நேர்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. வாணி போஜன் பிரியா பவானி சங்கர் பாணியில் சீரியலில் இருந்து சினிமாவுக்கு தாவிய கார்த்திகை தீபம் ஆர்த்திகா. கார்த்திகை தீபம் சீரியலில் நடித்து பிரபலமான ஆர்த்திகா தற்போது சினிமாவிலும் ஹீரோயினாக நடித்து அசத்தி வருகிறார். சமூகம் மற்றும் அரசியல் சார்ந்த படமாக உருவாகியுள்ளது வா பகண்டையா. இளைஞர்கள் அறிவு ஆயுதம் ஏந்தும் வகையிலும் காதலர்கள் உறவுகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் வகையிலும் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள் எழுதி பி. ஜெயக்குமார் இயக்கியுள்ளார். அது மட்டுமன்றி ஒளி ரெவிலேஷன் நிறுவனம் சார்பில் இப்படத்தை அவரே தயாரித்துள்ளார். சினிமா என்பது பொழுதுபோக்கையும் தாண்டி மக்களிடம் செய்திகளை கொண்டு சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஊடகமாகும். அதை வைத்துக்கொண்டு மக்களை நல்வழிப்படுத்தவும் முடியும், நாசமாக்கவும் முடியும் என்பதை தமிழ் சினிமாவில் சமீபத்தில் வெளியான சில படங்கள் நிரூபித்து கொண்டு வருகிறது. அந்த வகையில் கமர்ஷியலாக உருவாகி இருந்தாலும் சமூக அவலங்கள் பேசும் ஒரு திரைப்படமாக உருவாகியுள்ளது வா பகண்டையா. ஹீரோவாக விஜய தினேஷ் நடிக்க கார்த்திகை தீபம் சீரியல் நடிகை ஆர்த்திகா ஹீரோயினாக நடித்திருக்கிறார். வில்லனாக அஜித் கோலி நடிக்க மற்றொரு வில்லனாக மும்பை நடிகர் யோகிராம் நடிக்கிறார். இவர்களுடன் R. Sundararajan, Nizhalgal Ravi, Meera Krishnan, Nitish Veera, power star Srinivasan, Manobala, Kadhal Sukumar, Black Pandi, Bondamani ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். எஸ். ஏ. ராஜ்குமார் இசையமைத்துள்ளார். ஆரி ஆர். ஜே. ராஜன் ஒளிப்பதிவு செய்ய சுரேஷ் அர்ஸ் படத்தொகுப்பு செய்கிறார். சிவசங்கர், ஆக்சை ஆனந்த், விஜி ஆகியோர் நடனம் அமைக்க இடிமின்னல் இளங்கோ சண்டை காட்சிகளை வடிவமைக்கிறார். வா பகண்டையா திரைப்படம் வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகிறது. இவ்வாறாக கார்த்திகை தீபம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.